வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ஒரு குறிப்பிட்ட தொகையானது தனி வட்டியில அசலில் 4/9 ஆகவும் மற்றும் அதன் காலமும் வட்டி விகிதமும் சமம் எனில் ஆண்டு வட்டி விகிதம் யாது அப்படின்னு 18/8/2023 TNPSC எக்ஸாம்ல கேட்டிருக்கான். இதுவும் மடங்கு டைப்ல தான் வந்துடும். நல்லா ஞாபகம் வச்சுங்க. நம்ம இந்த தனி வட்டியில வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலமும் வட்டியும் சமம் அப்படின்னு ஒரு கீவேர்டு வந்துட்டாவே, சமம்னு ஒன்று வந்துட்டாவே கொடுக்கிற மதிப்புக்கு ரூட் எடுத்து ஒரு 10 பேருக்குன்னா ஆன்சர். அவ்வளோதான் ஷார்ட்கட்டு. கொடுக்குற மதிப்புக்கு ரூட் எடுத்து ஒரு 10 பேருக்குன்னா ஆன்சர். என்ன மதிப்பு 4/9ன்னு கொடுத்துருக்கானா, இதுக்கு ஒரு ரூட் எடுத்துக்குங்க. ரூட் எடுத்தா 4க்கு ரூட் எடுத்தா 2 அப்படின்னு வரும். 9 ரூட் எடுத்தா 3 அப்படின்னு வரும். ஸோ 2/3 கரெக்டாக எடுக்க தெரியலையா? ஸோ இதாக கூட ஒரு 10 பேருக்குன்னா முடிஞ்சிருச்சுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பெருக்க முடியாது, அடிக்க முடியாது. I think அதாவது 3 வந்து நம்மளால 2ஆலையும் 10ஆலும் அடிக்க முடியாது. அதனால நான் மேலே பெருக்கிறேன். 2ஐயும் 10ஐயும் பெருக்குனா 20ன்னு வரும். 20 வகுத்தல் 3ன்னு இருக்குங்க. கரெக்டுங்களா? இப்போ அடிச்சு பார்க்கலாமா? ஓர் 3 3, சரிங்களா? 6 3 18, கரெக்டா? 6 3 18னா 20ல 18 போனால் மீதி 2 இருக்குது. 2 வந்து 3ஆல் அடிப்படாது, அந்த 3 அப்படியே வச்சுக்கிட்டேன். அப்போ 6 2/3 தான் ஆன்சர். ஆப்ஷன் பி தான் சரியான விடை. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தனி வெட்டியில மடங்கை பேஸ் பண்ணி ஒரு 17 சம் வந்து எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னோம். 3 விதமான கேள்விகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆல்ரெடி 2 டைப் வந்து நடத்தி முடிச்சாச்சு. நீங்க போய் பார்த்தீங்கன்னா இதுக்கு பின்னாடி இருக்கிற 2 வீடியோ இருக்கும், சரிங்களா? இது மூணாவது டைப்பு, ரொம்ப ஈஸி, புத்தகத்தில் கிடையாது, ஆனால் வந்து அடிக்கடி TNPSCல கேட்குறாங்க, சரிங்களா? ஸோ நல்லா ஞாபகம் வச்சுங்க. தனி வட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மதிப்பு கொடுத்துட்டு அந்த மதிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா காலமும் இது வந்து வட்டியும் சமம் அப்படின்னு சொல்லிட்டாவே கொடுக்குற மதிப்புக்கு ரூட் எடுத்து ஒரு 10 பேருக்குன்னா ஆன்சர். அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு, வேற எதுவுமே கிடையாது, சரிங்களா? நான் அந்த 17 கணக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். ஸோ டெஸ்ட் எழுதாதவங்க எழுதி பாருங்க. கண்டிப்பாக இந்த 3 டைப்பில் ஒரு கொஸ்டின் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் அடுத்த கேள்வி போயிடுறேன். 2019 குரூப் 3A எக்ஸாமில் கேட்டிருக்கான். ஒரு குறிப்பிட்ட தொகையானது தனி வட்டியானது அசலில் 9/16 மடங்கு சமம். வட்டி விகிதமும் வருடமும் எண் மதிப்பில் சமமாக இருக்கும் போது வட்டி விகிதத்தையும் வருடத்தையும் காண்க அப்படின்னு சொல்லிட்டான், சரிங்களா? ஸோ இப்போ நீங்கள் கன்ஃபியூஷன்லாம் ஆகாதீங்க. ஸோ இந்த கொஷினில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மடங்கு கொடுத்துட்டான் 9/16ன்னு. இதில் வந்து முக்கியமான கீவேர்டு என்னன்னா அது பாருங்களேன், வட்டி விகிதமும் வருடமும் எண் மதிப்பில். ஸோ வருடமும் வட்டியும் சமம் அப்படின்னு சொல்லிட்டான். இந்த சமம்னு சொல்லிட்டாவே கொடுக்குற மதிப்புக்கு ரூட் எடுத்து ஒரு 10 பெருக்கணும். கொடுக்குற மதிப்பு 9/16ன்னு கொடுத்துருவா. கண்டிப்பாக ரூட் எடுக்கிற மாதிரி தான் கொடுப்பா, பயப்படாதீங்க, சரிங்களா? ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இப்போ 3க்கு ரூட் எடுத்தா சாரி 9 ரூட் எடுத்தா 3 அப்படின்னு வந்துடும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 16க்கு ரூட் எடுத்தா என்ன வரும்? 4ன்னு வரும். ஓகேவா? இதாக கூட ஒரு 10 பெருக்கிடுங்க, முடிஞ்சிடுச்சு. இப்போ அடிச்சு கொடுக்கலாமா? இதில் பாதி 2, இதில் பாதி 5, இதுக்கு மேலே அடிக்க முடியாது. அப்போ 3 5 15, 15 வகுத்தல் 2ன்னு வருங்க. ஸோ 15ல் பாதி 7.5, அது ஈஸியாக எல்லாரும் போட்டுருவீங்க. கரெக்டாக? 7.5 7.5. ஸோ அப்போ 7.5% 7.5 வருஷம். ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க. தெளிவாக புரிஞ்சிருச்சிங்களா? ஸோ கொடுக்குற மதிப்புக்கு ரூட் எடுத்து ஒரு 10 பேருக்குன்னா ஆன்சர். அவ்வளோதான் நான் சொல்ல வாரேன். சரிங்களா? இப்போ நான் உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுக்குறேன், நீங்களே ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு குறிப்பிட்ட அசலுக்கு தனி வட்டியின் மதிப்பு அசலை போல 16/25 மடங்கு. மேலும் வட்டி விகிதமும் காலமும் சமம் எனில் வட்டி விகித மதிப்பு அப்படின்னு கேட்டான். அப்ப இந்த இடத்துல சமம் தனி வட்டின்னு கொடுக்கும் போதே நமக்கு என்னன்னு தெரிஞ்சுக்கணும். கொடுக்குற மதிப்புக்கு ரூட் எடுத்து 10 பெருக்கணும். அவ்வளோதான். சொல்லுங்க. ஆப்ஷன் ஏ 5%, பி 6%, சி 8%, டி 10%. மறக்காம கமெண்ட் பண்றீங்க. அடுத்ததா 17வது கேள்வி, ஃபைனல் கேள்வி. ஒரு குறிப்பிட்ட அசலுக்கு கிடைக்கும் தனி வட்டி ஆனது அசலில் 1/4 பங்கு ஆகும். மேலும் ஆண்டுகளின் எண்ணிக்கையும் வட்டி விகிதமும் சமம் எனில் வட்டி விகிதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ இதுல வந்து சமம் தனி வட்டியில கொடுத்துட்டான் அப்படின்னா இந்த என்ன கொடுத்துருக்கான், 1/4 அப்படின்னு கொடுத்துருக்கான். இதுக்கு நம்ம ரூட் எடுக்கணும். கரெக்டா? சமம்னு ஒரு வேர்டு வந்துட்டாவே இதுக்கு ரூட் எடுத்து 10 பெருக்கணும், அவ்வளவுதான். அப்போ 1க்கு ரூட் எடுத்தா 1 தான் வரும். அதனால நம்ம என்ன பண்ணிக்கலாம், 1னே போட்டுக்கலாம். சரிங்களா? 4 ரூட் எடுத்தா 2ன்னு வரும். ஓகேங்களா? இதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, 100 பெருகிங்க, சரியா போச்சு. அவ்வளோதான், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இப்போ அடிங்க, அடிச்சா இதில் பாதி 1, இதில் பாதி 50ன்னு வருமா? கரெக்ட். இல்லை இல்லை, 10 தானே பெருக்கணும், 100 பெருக்கணும். பார்த்தீங்களா? என்னங்க நீங்கள், நான் தான் மாற்றி போட்டு 10 தான் பெருக்கணும். சரிங்களா? அப்போது இதில் பாதி 1, இதில் பாதி 5, அப்போ 5%. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அவ்வளோதான், போதுங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு நான் என்ன பண்ணிட்டேன், உங்களுக்கு சிரமமே கொடுக்கக்கூடாது, குழப்பக்கூடாதுன்னு தான் நான் என்ன பண்ணிட்டேன், இந்த 3 டைப்பும் ஒவ்வொரு வீடியோவாக கொடுத்துருக்கேன். சின்ன சின்ன வீடியோவாக இருந்தாலும் நீங்கள் அழகாக ஃப்ரீ டைமில் நோட் பண்ணி வச்சுக்கலாம், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான். அடுத்ததாக தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுலேயும் வந்து 2 ஆண்டுகளுக்கு 3 ஆண்டுகளுக்குன்னு கேட்பாங்க. ஸோ 2 ஆண்டுகளுக்கு ஒரு வீடியோ, 3 ஆண்டுகளுக்கு ஒரு வீடியோ போட்டால் முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட இந்த 2 டைப் பார்த்தாவே கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் மாட்டிக்கும். அதுக்கப்புறம் நம்ம அடுத்தடுத்த கொஸ்டின்ஸ் பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ அதனால் என்ன பண்ணணும், நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். ஏன்னா நம்ம வந்து டெய்லியுமே மேக்ஸ் நடத்திட்டு இருக்கோம். தொடர்ந்து நீங்கள் கூட ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் 25க்கு 20 ரொம்ப எளிமையாக வாங்க முடியும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.